இந்த விவாத சபைகள் மாத்திரம் இல்ல, பேசுற எல்லா சபைகள்லையும் தைரியமா துணிஞ்சு வாயில எது வருது அதெல்லாம் ஹதீஸ் சொல்வார். அதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துணிந்து போய் சொல்வார். அதுக்கு உதாரணமா சொல்வதாக இருந்தால், நபியிடத்துல ஒரு நபி தோழர் வந்து கேட்டாங்களாம், உங்களையும் உங்க குடும்பத்தையும் நேசிக்கிறேன். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீங்க யாரை நேசிக்கிறீங்களோ அவங்களோட மறுமையில இருப்பீங்க, உங்களையும் உங்க குடும்பத்தையும் நேசிக்கிறேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அவர் சொன்னாராம். இப்படி ஒரு ஹதீஸே இல்லை. அவர் ஹதீஸ் இருக்குன்னு சொல்றாரு. போடுங்க அதை.
என்னப்பா கேட்கறது கேட்கற கிடையாது, எதை போய் வறுத்து கேட்கிற? சரி கேட்கறது சரிப்பா, அதுக்காக நீ என்ன தயாரிப்பு வச்சிருக்கிறது கேட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்தை வேகமா எதிர்பார்க்கிறியே, அதுக்கு உன்னுடைய முன் தயாரிப்பு என்ன? செயல்பாடு எல்லாம் கரெக்டாக்கி வச்சுட்டியா? அப்ப அவர் யோசிச்சுக்கிட்டே சொன்னா, நாயகமே ஒமா ஆதத்து மின் கபீரி சலாத்தி வலா சியாமி, என்கிட்ட பெருசா தொழுகை நோம்பெல்லாம் கிடையாது நாயகமே, நான் சாதாரண ஆள் தான். ஆனா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நான் நேசிக்கிறேன் நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களை நேசிக்கிற நாயகமே. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறீங்களா? யாரை நேசிக்கிறீங்களோ அவர் கூடயே நீங்க ஜன்னத்திலே வருவீங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய வாக்கு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தை நாம பெரிய ஒரு மரியாதை செய்யறது நம்மளை சொர்க்கத்துக்கு இழுத்து போ இழுத்துக்கிட்டு போற ஒரு வழி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுறாங்க.
சரி, வழங்குச்சா? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார, அது விளக்கம் வேற இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார நேசிப்பது எவ்வளவு பெற்ற சிறப்பு தெரியுமா அப்படின்னு அதை டங்சிலிப்பாவும் சொல்லல, அதை வச்சு ஒரு வாதமும் வேற பண்ணுகிறார். அரபியும் போடுறார், மா ஆதத்து மேன் கசீரி சலாத்தின் ஒரு சியாமின்லாம் போடுறார். அந்த வார்த்தையெல்லாம் வச்செல்லாம் தேடி பார்த்துட்டோம். அப்ப அந்த மனி வந்த மனிதர் வந்து உங்களையும் உங்க குடும்பத்தையும் நேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னாருங்கிறீங்கல்ல, அந்த ஹதீஸை நீங்க எடுத்து காட்டணும். இதை ஒரு அவருடைய அவர் எடுத்து காட்டட்டும், அதுக்கு ரெண்டாவது வாதம் வைக்குவோம்.